மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, ஒவ்வொரு அரசு கொலைகளும் ஒரு நியாயம் இருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று விஜய் கட்சியின் சார்பாக விஜயின் தலைமையில் சென்னை சேப்பாக்கம் பகுதியில் சிவானந்தா சாலையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி நடத்தியிருந்தார்கள். ஆர்ப்பாட்டம் என்பது சிவகங்கையை சேர்ந்த அஜித்குமார் அவர்கள் அடித்து கொலை செய்யப்பட்ட நீதி கட்டி அவங்க போராட்டம் நடத்தியிருந்தாங்க. போராட்டம் என்பது வரவேற்கத்தக்கது. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் குரல் கொடுக்கும்போது தான் ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்கிறது. இது போன்ற தவறுகளை செய்ய அரசாங்கத்தை மக்கள் கவனிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த சூழ்நிலை விஜய் அவர்கள் பேசியிருந்த தற்போது இந்த கொலை முறை இருபத்தி நாலு மேற்பட்ட மரணங்கள் இந்த ஆட்சி நடைபெற்றிருக்கிறது என்பது சுட்டி காட்டியிருந்தாங்க. ஆனால் நம்ம விஜய் வந்து இன்னும் திரைப்படத்தில் அந்த கதை வசனம் எழுதி பேசுவாங்களே, அதே தோணியில் தான் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார். முழுமையாக ஒரு அரசியலை கற்றுக்கொண்டு உள்வாங்கி கொண்டு ஒரு சிறந்த தலைவராக இன்னும் வ எடுக்கவில்லை. நம்மக்கிட்ட ஒரு ரசிக பலம் இருக்கிறது. இந்த வச்சு இதாச்சும் இதை வழியை புகுந்து அரசியலை புகுந்து விடலாம் என்ற குறுக்கு எண்ணத்தில் தான் வந்திருக்கோன்னா தகுதிக்கான தகுதி இன்னும் வளர்த்து கொள்ளவில்லை. வளர்த்து கொண்டு தான் பிறகு அனுபவம் பெற்று அரசியல் வந்திருந்தால் கூட பரவாயில்லை. நேராக வந்து வந்தோன்னு கட்சியை ஆரம்பிச்சிடணும், நேராக சிஎம் சீட்டு தான் என்கிற போல் போல் எண்ணத்தில் இருக்கிற இந்த இந்த என்ற அறிவற்ற ரசிக கூட்டத்தில் வச்சுக்கிட்டு தான் ஒரு மாற்று அரசியலை வேணுமே வந்து உருவாக்கப் போகிறாராம். ஒரு பக்குவமற்ற நிதானமற்ற இப்படி ஒரு கூட்டத்தை வச்சு கொண்டு தான் இவ்வளோ பேராசையை வைத்து கொண்டு அரசியலால் துடிக்கிறார். இந்த மாதிரி கூட்டம் மறுபடியும் ஒருவேளை இவர் வந்தால் கூட மிகப்பெரிய சீரழிவு உண்டாக்கும். மிக கேவலமான திமுக போன்று இன்னும் மிகமாக மிக மோசமான ஒரு அரசாங்கம் தான் நடக்கும். ஏன்னா நிதானமற்ற பக்குவமற்ற ரஷ்ய கொஞ்சம் அணில் கொஞ்சம் தான் தான் சொல்லிக்கிறாங்க. நேற்று எடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கூட பரந்தூர் அந்த இடத்த சம்மந்தப்பட்டு விஜய் அவர்கள் போயிருந்தவங்க கூட ஆனால் மரத்துலேருந்து குதிச்சான் பார்த்தீங்களா. விஜய் அவர்களை வேணாம் மேலே டப்புன்னு குதிச்சு குதிச்சான் பார்த்தீங்களா. அவர் உடனே கொடியை போட்டுட்டு விஜய் அவர்கள் வாங்கி கொண்டு சரி என்ன பண்ண முடியும் ஒரு அது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் அவர் விஜய் அவர்கள் கடந்து சென்று விட்டார். ஏன்னா எடுத்தோன்னே ரசிகர்கள் வெறுப்பு வர பேசிவிட்டு அதை எடுத்து போட்டு விட்டுறோம் மீடியாவிலங்கிறனால தான் அவரும் கடந்து கொண்டு தொண்டர்களோட அந்த ஆரவாரத்தையும் ரொம்ப வெறுப்பு பேச முடியும் பேச முடியாமல் அவர் வந்து கொடி கிட்ட வாங்கி போட்டு போயிருந்தார். எதுக்காக ஆர்ப்பாட்டம் எதுக்காக வந்திருக்கோன்னு தெரியாமல் இந்த படம் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா, ஏன்னா எதுக்கு நான் சண்டை போட வந்திருக்கீங்களா, ரெண்டு கட்சிக்கும் போட்டி போட வந்திருக்கீங்களா, நீதி கேட்க வந்திருக்கீங்க, எதுக்காக வந்திருக்கோம், அஜித்குமார் பட வேண்டுமா, என்ன பிரச்சனை வந்து யாரால் பாதிக்கப்பட்டாங்க, அவர்களை கைது செய்ய வேண்டுமா, நீதி வேண்டுமா, அதை பற்றி பேசாமல் பண்ணணும். அதில் தொடர்ந்து ரஷ்ய கொஞ்சிக்கெல்லாம் போடுறோம். அடுத்த ரெண்டாயிரத்தி ஏழுல எங்கள் தலைவர் தான் வேர்ல்டு கப் வாங்க போகிறோம்.
வேர்ல்டு கப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கையில ஏந்த போறது விஜய் தான்.
முதலமைச்சராக வர போகிறோம் கூட தெரியாமல் அதை வச்சு சொல்லணும். எங்கள் இடத்துல முதலமைச்சர் வருவாங்க கூட சொல்லலாம். அடுத்த வேர்ல்டு கப் இவங்க தாங்க போகிறாங்க. இப்படி ரசியத்தை கூட்டத்தை வச்சுருக்காரு, மாற்றத்தை உருவாக்க பார்க்குறான். இப்போ நீதி அவங்க பேட்டி எடுக்கிறாங்க, எதுக்காக வந்திருக்குன்னு தெரியல. நட்டையில் போட்டிருக்கா ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்னு போட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து படிக்க தெரியலனா கூட பரவாயில்லைங்க. இது மாதிரி ஒரு அஜித்குமார் கொலை செய்யப்பட்டாங்க, அவங்களுக்கு நீதி வேணும்னு போராட்டம் எதுக்குன்னு தெரியல. அட்டை கொடுத்தாங்க கையில் வச்சுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அட்டை கொடுத்தாங்க அதை கையில் வச்சுருக்காங்க அப்படின்றார். இந்த அளவுக்கு தான் இந்த மூளை இல்லாமல் எதுக்கு வந்திருக்குன்னு தெரியாமல் கூட ஒரு ஒரு முட்டாள் கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காரு விஜய் அவர்கள். நீதி வேண்டும், சாரி வேண்டும், சாரி வேண்டும், நீதி வேண்டும், சாரி வேண்டும்ங்கிறாரு. நீங்கள் சாரி கேட்டிங்களா? இருபத்தி நாலு குடும்பம் இதே போல் சாரி கேட்டிங்களாங்கிறாரு. அந்த அட்டையில் பார்த்தீங்கன்னா சாரி வேண்டாம் நீதி வேண்டும்னு போட்டிருக்கீங்க.
அஜித்குமார் குடும்பத்தாரிடம் சாரி கேட்டது போலவே மற்ற இருபத்தி நான்கு குடும்பங்களிடமும் முதல்வர் சாரி கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
அது எதுக்கு போட்டிருக்கீங்க? அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டே வந்துட்டீங்களா? எதுக்காக வந்திருக்குன்னு தெரியாமல் வந்துட்டீங்களா? சாரி ஏன்னா எதுக்கு சாரி? நீதி வேண்டும், உடனே கைது செய்ய வேண்டும், அந்த பெண்ணு கைது செய்ய வேண்டும். இவ்வளோ நாளுக்கு எதுக்கு ஏற்கனவே பல ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து எஃப்ஐஆர் பதிவு போட்டுருக்கு, இடையில ஏராளமாக குற்றச்சாட்டுறாங்க. உடனே கைது செய்ய வேண்டும். ஒரு ஆக்கிரமமான பதில் பதிலை வெளிப்படுத்தாமர்கள். இதை மீடியாக்கெல்லாம் எடுத்து விஜய் பாருங்கள், மூஞ்ச பாருங்கள், கோபமாக கட்ட என்ன மோ என்னத்தை கோபத்தை கட்டினாங்க? ஆர்ப்பாட்டம் மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் பேசிட்டு போயிட்டு என்ன அது எதுக்கான அடிப்படை, அது என்ன ஆதாரபூர்வம், என்ன யார் என்ன பேசினா இவ்வளோ யார் சம்மந்தப்பட்டவங்க, எப்படி நடவடிக்கை எடுக்கணும், இதில் யார் காப்பாற்றப்படு காப்ப காப்பாற்றப்படுகிறார்கள் என்று தெளிவாக ஒரு அரசியல் போராட்டம் வந்து முன்னெடுக்க வேண்டும். சும்மா கடமைக்கு ஒரு எல்லாரும் பத்தோடு பதினொன்னா நம்மளும் ஒரு கூட்டம் போட்டுருவோம். சிம்மனார்களும் அங்கே ஒரு ஒரு கூட்டம் போட்டு இது மாதிரி ரஜித் பண்ணி போராட்டம் பண்ணுறேன், நம்மளும் சார்பாக ஒரு கூட்டத்தை போடணும். நான் விஜய் ச சீமான் அவர்கள் என்ன செய்கிறாரோ அதை அப்படியே காப்பியடிக்க வேண்டும், சொந்த புத்தியும் கிடையாது. இப்போ தற்போது சாட்டை அவர்களும் ஒரு வீடியோ பார்த்தேன். ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுவது போன்று ஒரு வீடியோ வந்து மைக்கில் வச்சுட்டு செல் வச்சு காமிக்கிறாரு. அதே வந்து தவக்காவோட ராஜமோகன் அவர்களும் போட்டு காமிக்கிறார், அப்படி ஆக்ஷன் காமிக்கிறாரு.
வேண்டுகோள். போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன். இதுல.
அதே போல பெட்ரோல் எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்படும். அதே போல டீசல் அறுபத்தி ரெண்டு ரூபாய்.
சொந்த புத்தியும் கிடையாது. ஏற்கனவே ஒரு திருப்பூர் சுடலை ஒரு வீடியோ பேசியிருந்தார். அம்மையாரை பேரை கலைஞர் பேரை ஏன் வைக்கிறீங்க, அதை வைக்கிறீங்க, த அம்மா பேரை ஏன் வைக்கிறீங்க செஞ்சிக்கோட்டைக்கு, இது இது இந்த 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 அம்மா அவங்களோட அம்மா என்ன செஞ்சாங்க, அவங்க பேரை வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு செய்திக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. அது கலைஞர் பேரை வைக்கிறீங்க, கலைஞர் கருணாநிதி பேரை வைக்கிறீங்க, ஸ்டாலின் பேரை வைக்கிறீங்க, ஆட்சியில் இருந்திருக்காரு. அவங்க அம்மா என்ன செஞ்சாங்க? அற்புதம்மாள், இன்றைக்கும் அற்புதம்மா இல்லை, அவங்க கலைஞர் தாயார் ஒரு ஞாபகம் இல்லை, அவங்களோட பேர். எதை சொன்னாலும் அந்த அப்படி தொண்டர்கள் காப்பி அடிக்கிறார்கள், சொந்த புத்தியும் இல்லை. அதனால தான் அரசியல் பக்குவமற்ற ஒரு சமூகமாக தான் அந்த உருவாக்கி விட்டுக்கிறார். இதை வைத்து ஒரு அரசியல் ஆசை வந்து விட்டார். ஒரு என்ன பேச ஒன்றும் தெளி தெளிவும் இல்லை, ஒன்றும் இல்லை. ம் இந்த வகையான ஒரு கட்டுப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த சாலையில் பிறகு ஒரு ஒரு சேதத்தை, ஒரு ரொம்ப கொடிய சேதத்தை ஓட்டி விடுறாங்க. அந்த கொடி கட்டினவங்களும் கொடியை ஒடிங்கிட்டு போயிட்டாங்க, கொம்பையெல்லாம் ஒடிச்சு போட்டு போட்டாங்கன்னு அவர் கதறாரு.
ஒரு கூட்டம் என்பது எதுக்கு வந்தோன்னா, கூட்டத்தை போராட்டம் நோக்கம் என்ன, அது போராட விட்டு அமைதியாக கலந்து செல்ல வேண்டும், எந்த பொது சொத்துக்கும் பாதிப்பு இல்லாமல் செய்ய வேண்டியவர்கள் ஒரு அராஜக போ சேதத்தை உடைத்திருக்க இன்னும் மிக மிக மிகப்பெரிய சேதத்தை உடைத்திருக்கிறார். இதுதான் இதுதான் ரசிக கூட்டம் தான், இதுதான் சொல்கிறோம் நாங்கள். இதெல்லாம் மன்னிப்புகள் மன்னிப்புகள் சாரி கேட்க வேண்டும், என்ன சொல்லணும் சொல்ல வேண்டுங்கிறது விஜய்க்கு தெரியவில்லை. சாரி வேண்டும் சாரி வேண்டுங்கிறாரு. சாரி வேண்டாம் நீதி வேண்டுங்கிறத மறந்துட்டார் நினைக்கிறேன். இப்படி என்ன எப்படிப்பட்ட ஒரு ஒரு உளறல பேச்சு தான் வச்சுருக்காரு இவர். நடிகர் ரசிகர் கட்சி தலைவர் இல்லை, என்ன ரசிகர் தலைவர் தலை தவ தலைவர் தான் இருக்கிறார். நடிகர் ரஜய் விஜய் அவர்கள் அப்படி தான் இருக்கார். கட்சி தலைவராக இல்லைன்னா ஒரு அரசியல் உணர்வு மட்டுமே இல்லை. அதில் ஒரு பெண்மணிகளை பேட்டி கொடுக்குறது சீமான் அவர்களே, அவன் கிடக்கிறான் அண்ணனை வரும்போது வரும்போது அண்ணன் தம்பின்னா இப்போ அவன் அப்படி ஒரு ஒரு கீழ்த்தரமான ஒரு பேச்சு பேசுகிறது மரியாதை குறைவற்ற ஒரு பெண் பேட்டி கொடுக்கும்போது அதெல்லாம் கொஞ்சம் அப்படி சிரிக்குதுங்க எல்லா பொண்ணுங்களும். இப்படிப்பட்ட கீழ்த்தரமான ஒரு அருவருக்கத்தக்க ஒரு என்ன சிந்தனை
இருந்தாலும் சீமானுக்கு கீழே தான் விஜய். பத்து எட்டு டு பத்து சதவீதம் தான் வாக்கு கிடைக்கும்.
சீமான்லாம் சரியா பச்சாந்தினா அவன். ஃபர்ஸ்ட் தம்பி தம்பி விஜய தம்பி என் தம்பி மாதிரி அப்படின்னா விஜய் அரசியலுக்கு தம்பியாவது இதுவாகுதுன்னு சொல்லிட்டு போனானா அவனே ஒரு பச்சாந்தி, அவனுக்கு கீழே எங்க தளபதி கால் தூசி அவனும் வர மாட்டானுங்கண்ணா.
ஒரு மனநிலையில் ஒரு இந்த கூட்டம் உருவாக்குன்னு தெரியல. ஒரு திரை கவர்ச்சி வேறு, அரசியல் வேறு. நம்ம எதுக்காக அரசியல் முன்னெடுக்க வரோம், அவங்க எதுக்காக பேச போகிறாங்க, இவங்க முன்னெடுக்க அரசியல் வருமா, இவங்க பாதி ஏற்கனவே ஒரு அரசியல் ஒரு தவறான தலைவர் வந்தால் என்ன ஆகும் நாடு, இவருக்கு என்ன தெளிவு இருக்கிறதா, ஒரு வரைமுறை இருக்கிறதா, ஒன்றுமே இல்லை. நடிப்பு மட்டுமே போதும் என்று ஒரு கூட்டம் வந்து பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்குது. இந்த கூட்டம்லாம் காலப்போக்கத்தில் ஒரு நிலைப்பாடுகள் பார்த்துட்டு தானாக அவங்களே போயிடுவாங்க கண்டிப்பாக. ஒரு மூணு நாலு நிமிடம் நின்று வெயில நின்று பேச முடியல. இதெல்லாம் மக்களோட கூட நின்று எப்படி போராட்டத்தை சந்திப்பார்? குரல்னு சொன்னால் எல்லா பிரச்சனையும் குரல் கொடுக்க வேண்டும். அரசியல் ஆதாயத்துக்கு மட்டும் ஒரு பத்தொம்பது பேருக்காக குரல் குரல் கொடுக்கக்கூடாது. அதனால் நம்ம சந்திக்க விஜய் ரசிகர்கள் சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.